நடிகர் அஸ்வின், கும்கி அஸ்வின் நமக்கு எல்லாருக்கும் தெரிந்த முகமே. நடிகர் கும்கி அஸ்வின் தன்னோட அப்பா சுவாமிநாதன் பற்றி அவ்வளோ சந்தோஷமாக சொல்கிறார். என்ன, என்னோட அப்பா சுவாமிநாதன் உங்கள் எல்லாருக்கும் தெரிந்த முகம்தான். லட்சுமி மூவி மேக்கர்ஸ் கம்பெனியில் அவரோட தயாரிப்பில் வெளிவந்த விஜய் நடித்த பகவதி படத்தில் நடிகர் வடிவேலு கூட பஸ் காமெடியான இது உங்கள் சொத்து உங்கள் ஒய்யாலன்னு பஸ் கண்டக்டராக நடிச்சிருக்கிறது என்னோட அப்பா தான். அவர் தயாரிக்கிற படங்களை டைரக்டர் பிரியமாக ஒரு சீனாக நடிக்க வச்சிருவாங்க என்னோட அப்பாவை. எனக்கு பெரும் பலமே என்னோட அப்பா தான். அஸ்வினா இருந்த என்னோட பேரை கும்கி அஸ்வின் டைரக்டர் பிரபு சாலமன் சார்கிட்ட கேட்டு என்னோட பேரை கும்கி அஸ்வின் வச்சதே என்னோட அப்பா தான். ஆனால் அவர் இப்போ இல்லை. என்னோட அப்பாவுக்கு ப்ரெஷரில், சுகரில், வீசிங் பிரச்சனை இருந்தனால கொரோனாவில் இறந்துட்டாரு என்னோட அப்பா. என்னோட அப்பா தன் நண்பர்களோடு சேர்ந்து Lakshmi movie maker cinema company வச்சிருந்தாரு. K Muralidharan, V Saminathan, G வேணுகோபால்னு இந்த 3 பேரும் தமிழ் சினிமா ரசிகர்களுக்கு நன்கு தெரிந்த பேர். இந்த 3 பேரில் என்னோட அப்பாவும் கே முரளிதரன் சாரும் இப்போ இல்லை. 3 பேரும் சேர்ந்து லட்சுமி மூவி மேக்கர்ஸ் கம்பெனியில் தயாரித்த படங்கள் என்னென்னா, முதல் படமாக 1994 அரண்மனை காவலன், 1995 வேலுச்சாமி மிஸ்டர் மெட்ராஸ், 1996 கோகுலத்தில் சீதை, 1997 தர்மச்சக்கரம், 1998 பிரியமுடன் உன்னிடத்தில் என்னை கொடுத்தேன், வீர விளைஞ்ச மண்ணு, 1999 ஒருவன் உனக்காகலாம் உனக்காக, உன்னருகே நான் இருந்தால், 2000 ஆண்டு கண்ணன் வருவான், 2001 உள்ளம் கொள்ளை போகுதே, தோஸ்து, 2002 உன்னை நினைத்து பகவதி, 2003 அன்பேசம், 2004 கண்களால் கைது செய், 2005 தாஸ், ஒரு நாள் ஒரு கனவு, 2006 புதுப்பேட்டை, 2008 சிலம்பாட்டம், 2010 ஆட்ட நாயகன், 2015 சகலகலாவலவன 25 படங்கள்.